இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து இப்போ நம்ம ஜானகியோட மனச முழுசா மாத்திடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. அதாவது இப்போ ஜானகிய வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்றதுக்காக இந்த கார்த்திக்கும் அஞ்சலியும் வரல. இவங்களுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட அந்த ஒரு சைனை வாங்குறது தான். அதாவது இந்த கார்த்திக்குக்கும் அஞ்சலிக்கும் எப்பவும் ஏமாத்தி வந்து போயினா கையெழுத்து வாங்குறதே வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சொத்து எல்லாமே கார்த்திக் பேருக்கு மாறினது கூட வந்து போயினா ஏமாத்தி கையெழுத்து வாங்கினது தான். நம்ம கௌதமா வந்து போயினா கையெழுத்து போட்டு இந்த சொத்து எல்லாத்தையுமே கார்த்திக் பேருக்கு வந்து போயினா மாத்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கல. ஆனா இப்படி வந்து போயினா அஞ்சலி கார்த்திகை ரொம்ப கேவலமானவனா மாத்தி வச்சிருக்காங்க. இப்போ அடுத்தபடியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் ஏற்கனவே பல கோடி ரூபாய் சொத்தை வந்து போயினா அபகரிச்சது கார்த்திக்குக்கும் அஞ்சலிக்கும் பத்தல. இந்த 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் தான் வந்து போயினா மிக பெருசா தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த ஒரு ப்ராஜெக்டுக்காக இப்போ கார்த்திகோட கையெழுத்தை வந்து போயினா ஏமாத்தி எழுதி வாங்கி, அதாவது சைன் போடுறத சொல்லி இந்த ஜானகி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு போனா ஓகேவா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி எப்படியெல்லாம் பேசி நம்ம ஜானகியோட மனசை மாத்த முடியுமோ அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம ஜானகி இதை எதிர்பார்க்கவே இல்லை. கார்த்திக் என்னப்பா சொல்ற, இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உன்னோட கம்பெனிக்கு கிடைக்காம கௌதம் சைன் போடலன்னா எஸ்எஸ்கேவோட கம்பெனிக்கு போயிடுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு, இப்போ நான் கௌதம் கிட்ட வந்து போயினா பேசி அந்த சைனை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜானகி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே கார்த்திக்கும் அஞ்சலியும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் அஞ்சலியோட முகம்லாம் சந்தோஷத்துல அப்படியே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது அஞ்சலிக்கு டபுள் சந்தோஷம். ஒண்ணு இந்த ப்ராஜெக்ட் கிடைக்க போறது, அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவியை வீட்டு விட்டு விரட்டுறதுக்கு இன்னொரு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. ஏன்னா இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல சைன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பைரவியை இங்கிருந்து அதாவது ஆபீஸ்க்கு வர விடாம தடுத்துடலாம் இல்லையா? அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜானகி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட பல்லார்னு இந்த கார்த்திகோட கன்னத்துலயே ஒரு அறை விட ஆரம்பிச்சாங்க. கார்த்திக் உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நீ எல்லாம் என்னோட புள்ளதான்னு சொல்லிட்டு வந்து சொல்றதுக்கு எனக்கு ரொம்பவே கேவலமா இருக்கு, அருவருப்பா இருக்கு. இவ்வளவு கேவலமானவனா நீ நடந்துக்குவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்திக். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கௌதம் கிட்ட இருந்து சொத்தை புடுங்கினது உனக்கு பத்தாதா, இப்போ இந்த ப்ராஜெக்டையும் வந்து புடுங்கணும்னு நினைக்கிறியா? இந்த ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கௌதமோட திறமைக்கு மட்டுமே கிடைச்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜானகி கார்த்திகை உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அதுவும் இல்லாம என் கண்ணு முன்னாடி நிக்காத, உன்னை பெத்தெடுத்ததுக்கு ஒரு கல்லை பெத்தெடுத்துக்கலாம், இவ்வளவு வந்து போயினா மோசமா நீ நடந்துக்குவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கார்த்திகை உண்டு இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு இன்னும் கோவம் அதிகமாகும். ஏன்னா வந்து போயினா இப்போ அஞ்சலி முன்னாடி அடிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம வந்து போயினா ஏற்கனவே கார்த்திக் பயங்கரமா அப்படி அது நான் வந்து பணக்காரரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சுத்திக்கிட்டு இருப்பான். ஆனா இப்ப என்னாச்சு, ஒன்னுத்துக்குமே வந்து போயினா முடியாம போயிடுச்சு. நம்ம ஜானகி இருந்துட்டு ஒரு காலமும் அந்த ப்ராஜெக்ட் உனக்கு கிடைக்காது, அது எஸ்எஸ்கேவுக்கே போனாலுமே கூட சரி கண்டிப்பா உனக்கு கிடைக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஜானகி இருந்துட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா கார்த்திக்கு எங்க என்ன பண்றது, இந்த ப்ராஜெக்டை எப்படி அடையிறது அப்படின்றது தெரியாம இருந்துட்டு இருக்கு. அதாவது கார்த்திக்கும் அஞ்சலியும் என்னதான் பொடி போட்டாலுமே கூட நம்ம ஜானகி அதுக்கு புடி குடுக்காம, இந்த கார்த்திக்க உண்டு இல்லன்னு பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.